நண்பர்களே, 2016 நான் சிங்கப்பூர் நான்யாங் பல்கலைக்கழகத்தில் ஒரு 2 மாத காலம் ஒரு எழுத்தாளர், வருகை தரு எழுத்தாளராக பணியாற்றினேன். அப்போது சரி, வந்தது வந்துவிட்டோம், ஒரு பணியை முடிப்போம் என்று சொல்லி லதா உட்பட அங்கிருந்த பல நண்பர்களிடம் சிங்கப்பூரில் உள்ள எல்லா எழுத்தாளர்களுடைய படைப்புகளையும் சொன்னேன். அப்போது ஒரு நண்பர் கேட்டார், அதில் எந்த வகையில் தேர்ந்தெடுப்பது அப்படின்னு. நான் சொன்னேன், தேர்ந்தெடுக்கிறது நீங்கள் வேண்டாம், நான் தேர்ந்தெடுத்துக் கொள்வேன், எல்லா புத்தகங்களையும் கொண்டு வாருங்கள் என்று. சிங்கப்பூர் எழுத்துக்கள் ஏராளமாக உண்டு அப்படின்றார். நான் சொன்னேன், எவ்வளவுதான் இருந்தாலும் கூட ஒரு மாத காலம் நான் வாசிப்பதற்கு இருக்காது என்று நான் நினைக்கிறேன். அப்படி கொண்டு வர எழுதப்பட்ட ஏறத்தாழ எல்லா படைப்புகளையும் படித்தவன், ஆகவே கொண்டு வாருங்கள் சொன்னேன். கிட்டத்தட்ட 125 சிறுகதை தொகுப்புகளை அப்போது படித்தேன் என்று நினைக்கிறேன். ஒவ்வொன்றுகளை பற்றி குறிப்புகளை எழுதினேன். அந்த குறிப்புகளை என்னுடைய தளத்திலே தொடர்ந்து பிரசுரம் செய்தேன். அதை ஒரு நூலாக ஆக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளது. அது சற்று கடுமையான இலக்கிய விமர்சனம். அது என்னுடைய பாணி. எப்போதுமே மிக கராரான விமர்சனம்தான் உதவும் என்பது என்னுடைய எண்ணம். ஏனென்றால் எழுத்தாளருக்கு தேவை தான் என்ன எழுதி கொண்டிருக்கிறோம் என்பதை மதிப்பிடக்கூடிய ஒரு பார்வை. எந்த எழுத்தாளருக்கும் தன்னுடைய எழுத்தை தானே மதிப்பிட முடியாது. இலக்கியத்திலே சலுகைகள் கிடையாது. அப்போ பெண்கள் சொல்லுவாங்க, நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு எழுத வருவோம் தெரியுமா, எங்களுக்கெல்லாம் சமையலறையில் அவ்வளோ வேலை இருக்குது. நான் சொல்லுவேன், சமையலறை உங்களுக்கு வேலை இருக்குது, ஆண்களுக்கு சமயங்களில் மூட்டை தூக்குற வேலை இருக்குது. ஆண்கள் சமயங்களில் சிறையில் இருந்து எழுதியிருக்கிறார்கள், தூக்கு மேடை முன்னால் இருந்து எழுதியிருக்கிறார்கள். ஒரு மொத்த குடும்பத்தையும் காப்பாற்றக்கூடிய பொறுப்பிலிருந்து 20 நிமிஷம் 30 நிமிஷம் தேர்ந்தெடுத்து எழுதினவர்கள் இருக்கிறார்கள். இங்கே பி கிருஷ்ணா அவருடைய வாழ்க்கையை பற்றி சொல்லும்போது அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு நேரத்தை திருடி எழுதினார் என்று சொல்லியிருக்கிறார். முன்பு விஷ்ணுபுரம் விருது பெற்ற போது சி முத்துசாமி அவர்கள் எவ்வளவு கடுமையான புற நெருக்கடிகள், கெடுபிடிகள் நடுவில் எழுதினார்னு சொல்லியிருக்கார். ஆகவே எல்லாருக்கும் எதிர்மறைகள் இருக்கிறது. அது எந்த வகையில் சலுகை ஆவதில்லை. ஆகவே பெண்களை அது பெண் எழுத்து என்று பார்க்கக்கூடாது என்பது என்னுடைய நோக்கம். எழுத்து தான், எழுத்தாளர் தான். அந்த கராரான அளவுகோலை முன்வைக்கும் போது கூட தகுதியான எழுத்தாளர் மேலே வருவாங்க. இன்றைக்கு தமிழில் பார்த்தீங்கன்னா என்னுடைய பார்வையில் அடுத்த 20 ஆண்டுகளில் தமிழில் முக்கியமான சாதனையாளர்களாக இருக்கக்கூடும் என்று நான் நினைக்கக்கூடிய ஒரு 10 பேரில் 7 பேர் பெண்களாக தான் இருக்கிறாங்க. அவங்க பெண்களாக இருக்கிறதுனால அல்ல, சாதனையாளர்கள் என்பதனால்.
அதுபோல தான் சிங்கப்பூர் எழுத்து, மலேசிய எழுத்தை பார்க்க வேண்டும் என்பதனுடைய எண்ணம். சிங்கப்பூர் ஒரு தனித்த பகுதி, அங்கே தமிழ் கல்வி குறைவாக இருக்கிறது, வாசகர்கள் குறைவாக இருக்கிறாங்க. ஆக இவ்வளோதாங்க எங்களால் முடியும் என்று சொல்லும்போது அது எழுத்தாளன் சொல்லக்கூடிய வரி அல்ல. நேர்மாறாக இன்னொன்று இருக்கிறது. தமிழகத்திலே ஒரு எழுத்தாளனுக்கு முதல் விருது என்பது 80 வயசு 90 வயசுல கிடைக்கும். ஆ மாதவனுக்கு நாங்கள் ஒரு விஷ்ணுபுரம் விருது கொடுத்த போது மேடையில் அவர் சொன்னார், அவர் கிடைக்கக்கூடிய முதல் விருது, அவருக்கு வைக்கப்படக்கூடிய முதல் இலக்கிய கூட்டம் அதுதான். அப்போ அவருக்கு 80 வயசு நெருங்கி கொண்டிருந்தது. ஆனால் சிங்கப்பூரில் அப்படி கிடையாது. 25 வயதில் ஒரு கதை எழுதி 26 வயதில் விருது வாங்கி 27 வயதில் வந்து மூத்த எழுத்தாளர் ஆகிவிடலாம், விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் ஆகிவிடலாம். அதுவும் அந்த விருதை வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எழுத்தாளர் கேட்டான்னா அப்படியே பதறிடுவான், அவ்வளோ பெரிய தொகையாக இருக்கும். ஆகவே சாதகமும் இருக்குது, பாதகமும் இருக்கிறது. அப்புறம் சிங்கப்பூரில் எவ்வளோ வாசகர்கள் இருக்கிறாங்களோ ஏறத்தாழ அவ்வளோ நல்ல வாசகர்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலேயும் இன்று கடுமையான முயற்சிக்கு பிறகு ஒரு 1 லட்சம் வாசகர்கள் இருப்பாங்க. ஆக அங்கும் வாசகர்கள் வந்து குவிந்து விட போவதில்லை. பெரும்பாலான எழுத்தாளர்களுக்கு வாசகர்கள் கிடையாது. ஒவ்வொரு தலைமுறையிலும் ஒரு 2-3 எழுத்தாளர்களுக்கு தான் வாசகர்கள் அமைகிறார்கள். மலேசியாவில் அப்படித்தான். ஆகவே இந்த மலேசியா எழுத்து பாவம் பார்த்து போடுங்க, இந்த பேச்சுக்கு எப்போதுமே இடம் கிடையாது. என்ன இருக்கோ, என்ன உலக இலக்கியத்துடைய அளவுகோல் என்ன இருக்கோ அதுதான். முன்பு ஒரு முறை என்னுடைய நண்பர் சோ தர்மன் அவர் சொன்னார், அவர் யாரோ தலித் ரைட்டர் என்று சொன்னபோது சொன்னார், இந்த மாதிரி இடஒதுக்கீடுலாம் எனக்கு தேவை கிடையாது, டால்ஸ்டாய்க்கு நீங்கள் என்ன அளவுகோல் வைப்பீங்களோ அந்த அளவுகோல் எனக்கு போதும், அதில் 5 மார்க் 10 மார்க் வந்தாலும் பரவாயில்ல, அது போதும், அது கம்மியாக ஒரு அளவுகோலை மேலே போடக்கூடாது. அதுதான் எழுத்தாளனுடைய கெத்து என்பது. ஆகவே நான் அந்த சிங்கப்பூர் எழுத்துக்களை ஒரு தமிழ் எழுத்து மரபுடைய இலக்கிய பார்வையில் எங்கு நிற்கிறது என்று பார்த்து எழுதினேன். ஆகவே பெரும்பாலான எழுத்தாளரை வந்து சற்று தீவிரமாகவே நிராகரித்து தான் அந்த விமர்சனத்தை எழுதினேன். அந்த விமர்சனங்கள் எனக்கு யாரை பற்றி ஒன்றுமே தெரியாது, புத்தகங்களை எடுத்து அப்படி படிக்கிறது தான். அப்படி படிக்கும்போது சராசரமாக ஒரு 45 நிமிடங்களை படித்து முடித்த தொகுப்பு புதுமைதாசன் கதைகள் என்கிற தொகுப்பு. அதன் அட்டையில் ஒரு இளைஞருடைய படம் இருந்தது, அவர் தான் இவர். அது ரொம்ப பழைய தொகுப்பு, 1965 ஏதோ வந்ததுன்னு நினைக்கிறேன். அதில் இருந்த கதைகளில் எனக்கு இன்றைக்கும் நினைவிருக்கக்கூடிய சில கதைகள் இருக்குது, அதை பற்றி நான் எழுதியிருக்கிறேன். அதில் ஒரு நல்ல படைப்பாளிக்கு உரியக்கூடிய ஒரு முரண்பாடும் ஒரு திமிரும் இருக்கும். அதாவது ஒரு சூழல் எல்லாருமா சேர்ந்து ஒரு விஷயத்தை உருவாக்கி வச்சிருப்பாங்க, எல்லாருமா சேர்ந்து அதை உருவாக்கி வச்சிருப்பாங்க. அந்த அந்த பொது நம்பிக்கைக்கு ஒரு அவநம்பிக்கை எழுத்தாளர்கிட்ட இருக்கும். தமிழர் பெருமிதம்னு கொஞ்சம் பேர் அப்படி புல்லரிப்பாங்க, எழுத்தாளர் உட்காந்துட்டு அப்படி பெருமிதம் கொள்ளணுமா அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பான்.
நாங்கள் வந்து லடாக் போயிட்டு பயணம் போயிட்டு வந்தபோது ஒரு நண்பர், நம்ம நண்பர் கிருஷ்ணன், ஈரோடு கிருஷ்ணன்ட்ட கேட்டாங்க, லடாக்ல எல்லாம் வந்து மக்கள் விருந்து உபசாரம் பண்ணுறாங்களா, தமிழர்களுடைய விருந்தோம்பலுக்கு அவர்கள் இணை வைப்பார்களா, இணையாக நிற்பார்களா? கிருஷ்ணன் கடுப்பாயிட்டார். தமிழர்கள் எங்கெங்கே விருந்தோம்புறாங்க, நான் இதுவரையும் பார்த்தது இல்லையே அப்படின்னார். ஏன்னா தமிழர் விருந்தோம்பல் என்று தமிழர்களே சொல்லி கொண்டிருக்கிறார். உண்மையில உலகம் முழுக்க எல்லா சமுதாயத்திற்கும் விருந்தோம்பல் பண்பு உண்டு. விருந்தோம்பல் பண்பு இல்லாத ஒரு சமுதாயத்தை நான் பார்த்ததே கிடையாது. அதுல தமிழர்களுக்கு தனியான ஒரு விருந்தோம்பல் பண்பு இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. மிகச்சிறந்த விருந்தோம்பல் பண்பு உள்ள சமூகங்கள் ஒன்று தமிழ்நாடா என்று கேட்டால் உறுதியாக கிடையாது. இந்தியாவிலேயே உத்தரகண்ட், இமாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய விருந்தோம்பல் பண்பும் அவர்களுடைய இருக்கக்கூடிய இயல்பான ஒரு பிரியமும் உலகத்தில் இந்தியாவில் எங்கேயும் பார்க்க முடியாது. ஆனால் அதை விடவும் பல படி மேலானது ஐரோப்பாவுடைய விருந்தோம்பல் பண்பு. நாங்கள் மகாராஷ்டிராவில் ஒரு விட பயணம் பண்ணி கொண்டிருக்கும் போது எங்கள் நண்பர் KP Vinod வண்டியை கொண்டு போய் ஒரு ஆள் மேலே முட்டிட்டார், தோளில் அடிச்சிட்டார். அவர் விழுந்த உடனே இவர் பயந்து வண்டியை ஓட்டி வந்துட்டார். அவங்க பின்னாடி துரத்தி வந்து எங்களை பிடிச்சாங்க. பிடிச்சி இறங்கி ஓடி வந்து அடிக்கிறதுக்காக தான் வந்தாங்க. நம்பர் பிளேட் பார்த்தாங்க, TN அப்படின்னு இருக்கு. தமிழ்நாடா போச்சு, வெளியூரில் நம்ம ஊருக்கு விருந்தா வந்திருக்கீங்க, இல்லைன்னா நடக்கிறத வேற நேரம் அடி பின்னிருப்போம், சரி போங்க காஃபி சாப்பிட்டு போங்க அப்படின்னாங்க. அது விருந்தோம்பல் பண்பு. காஃபி சார் டீ சாயா பிஏன்னு கேட்டோடனே வினோத் அழுதுட்டாரு. அது விருந்தோம்பல் பண்பு எல்லாட்டையும் இருக்கு. ஆனால் நம்ம வந்து தமிழர் விருந்தோம்பல் பண்பு, ஏன்னா அது பழைய இலக்கியங்கள் இருக்குது, அப்படி தானே இருக்க முடியும். ஆனால் பி கிருஷ்ணன் ஒரு கதை படித்தேன். அதில் சிங்கப்பூர்லேருந்து ஒருவர் ஒரு மலாய் பெண்ணை திருமணம் செய்து கொண்டு தமிழ்நாட்டுக்கு கூட்டு போகிறார் கண்ணுசாமி. அங்கே கொண்டு போனால் இவர் கொண்டு போன பணம் தீர்ந்த உடனேயே அந்த பெண்ணை வந்து ஹர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல இலைமறை பாய்வா அவளை புண்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதன் பிறகு அவளை புண்படுத்தி சித்திரவதை செய்வதை ஒரு கொண்டாட்டமாக செய்கிறார். அது எப்படி செய்வாங்கங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு கட்டத்தில் அந்த பொண்ணு வந்து தற்கொலை செய்து கொண்டால் இவர் திரும்பி வருகிறார். இந்த கதையை எழுதும்போது ஒரு எழுத்தாளனுக்கு ஒரு இது இருக்கு, எனக்கு பொது நம்பிக்கை வேண்டாம், நான் உணரக்கூடிய உண்மையைத்தான் எழுதுவேன். அதுதான் அந்த கதையுடைய ஆற்றல் ஆக இருக்கு. இன்னொரு கதையில வந்து சீன பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. தினசரி குடிச்சிட்டு வந்து நீ சீனாக்காரி தான், உனக்கு கற்பு கிடையாது அப்படி திட்டுறது. நம்ம பாட்டில் எடுத்து மண்டையில் ஒரு அடி அடிக்குது. அந்த கதையை நான் வந்து எழுதும்போது என் தொகுப்பில் எழுதியிருக்கேன். அந்த அம்மா நான் பார்த்தா ஆச்சி சும்மா இருக்கீங்களா அப்படி கேட்பேன் அப்படின்னு. ஏன்னா அது நம்ம ஊர் பொண்ணு, அது நம்ம ஊர் ஆட்சி அது. அந்த கதைகளில் இருக்கக்கூடிய அந்த சுதந்திரம், எழுத்தாளனுடைய தனி பார்வை, எல்லாரும் சொல்லக்கூடியதை திருப்பி சொல்லக்கூடிய. இவர் எழுதின அந்த காலம் என்பது 60-50கள் என்பது சிங்கப்பூர்லையும் மலேசியாவிலையும் இந்த தமிழ் உணர்வு கொந்தளிச்சிட்டு இருந்த காலம். தமிழன் அப்படின்னு சொன்னோடனே ஒருவருக்கும் 10 கிலோ எடை கூடக்கூடிய அந்த காலம். தமிழ் பெருமிதம், தமிழ் கொந்தளிப்பு, தமிழன் என்று ஒரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு. அது நல்ல குணமா இல்லை என்பது வேற கேள்வி.
அந்த காலகட்டத்தில் இப்படி எழுதுறதுக்கான ஒரு சுதந்திரம், அதுதான் எழுத்தாளருடைய முதல் பண்புன்னு நான் நினைச்சேன். இரண்டாவதாக, மிக குறைவான சொற்களில் கதாபாத்திரங்களை வந்து சித்தரிக்க முடியுது. பல கதாபாத்திரங்கள் இருக்கு. சிங்கப்பூருடைய அவ்வளவு பெரிய நகரத்தில் ஒரே ஒரு தெருவில் மட்டுமே வாழ்ந்து மடியக்கூடிய ஒரு தமிழருடைய சித்திரம் ஒன்று இருக்கு. அதுவும் அவர்கள் தான். அவ்வளோ ஒரு கேப்சூல் போதும் அவருக்கு. நீங்கள் எங்கே இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் சிங்கப்பூரில். ஆனால் அவர் சிங்கப்பூரில் இல்லை, அதில் ஒரு தெருவில் தான் இருக்கிறார். அப்படி ஃப்ளாஷஸாக வரக்கூடிய நிறைய சித்திரங்கள் வழியாக ஒரு உலகத்தை உருவாக்கி இருக்கிறார். அவரை பற்றி நான் அந்த குறிப்பிலே நான் எழுதியிருந்தேன். அவரை இயல்பா புதுமைதாசனை புதுமைப்பித்தன் மதிப்பீட்டில் தான் மதிப்பிட்டிருந்தேன். இந்த கதைகள் எல்லாமே ஆளுமை சித்திரங்கள், நடை சித்திரங்களாக இருக்குது. மேலதிகமாக சிறுகதைக்குரிய ஒரு தரிசனம், ஒரு வேறொரு திறப்பு நிகழவில்லை. எல்லாத்தை விட புதுமைதாசன் அவர்கள் தொடர்ந்து எழுதவில்லை. அதுக்கு அவருக்கு 1000 காரணங்கள் இருக்கலாம். ஆனால் வாசகனாகி எனக்கு நீங்கள் ஏன் எழுதலைங்கிறதான் கேள்வியை ஒழிய நீங்கள் கஷ்டப்பட்டீங்களாங்கிறது கேள்வியே கிடையாது. வரலாற்றில் என்ன நிற்குங்கிறதான். அதை தான் அவர் சுட்டியிருந்தார். அவர் தொடர்ந்து எழுதாமல் போனது ஒரு பெரிய இழப்பு. இந்த தருணத்திலே சிங்கப்பூர் இலக்கியத்தின் முகமாகவும் தலை சிறந்த முகங்களில் ஒன்றாகவும் இருக்கக்கூடிய எழுத்தாளர் பி. கிருஷ்ணன் அவர்களை வாழ்த்தி வணங்குகிறேன். பின்னர் இப்போது தமிழ் விக்கி எழுதும்போது வெவ்வேறு மனிதர்களுடைய படைப்புகள் அதில் வருது, தொகுப்புகள் வருது. அந்த தெருவில் புதுமைப்பித்தன் விவாதம் ஒன்றை பார்க்குறேன். மிக விரிவான ஒரு பதிவு இருக்கிறது. புதுமைப்பித்தன் ஒரு ஆபாச எழுத்தாளர் என்று 1951 மலேசியாவிலே ஒரு விவாதம் ஆரம்பிக்கிறது. அந்த விவாதத்தில் எழுத்து என்றால் என்ன, ஆபாசம் என்றால் என்ன, இலக்கியத்திற்கு நல்லுபதேசங்களை செய்யும் பொறுப்பு உண்டா இல்லையா என்கிற ஒரு பெரிய விவாதம் நடந்திருக்கிறது. மலேசிய இலக்கியத்தை சிங்கப்பூர் இலக்கியத்தை உருவாக்கியதில் அந்த விவாதத்திற்கு மிகப்பெரிய பங்குண்டு. முனைவர் ஸ்ரீலட்சுமி அவர்கள் அந்த விவாதங்களை ஒட்டுமொத்தமாக தொகுத்து நூலாக ஆக்கியிருக்கிறார். அந்த விவாதத்தில் பங்கெடுத்து அதன் வழியாக வளர்ந்து வந்தவர் பி. கிருஷ்ணன் அவர்கள். அதனால் தான் அவர் புதுமை தாசன் என்று தனக்கு பெயர் வைத்துக் கொண்டார். அந்த விவாதத்தில் அவர் எழுதியதையெல்லாம் படித்தேன். ஒரு மலேசிய இலக்கியத்துடைய, சிங்கப்பூர் இலக்கியத்துடைய ஒரு தொடக்க காலத்தின் ஒரு முதன்மை விசையாக அவர் செயல்பட்டிருக்கிறார். மலேசிய இலக்கியத்துடைய ஒரு முகமாக இத்தருணத்தில் அவரை பார்க்கலாம். சிங்கப்பூர் இலக்கியத்தின் முகமாக அவரை பார்க்கலாம். ஆகவே மலேசியா அவரை இந்த தருணத்தில் கௌரவிப்பது மிக மிக முக்கியமான ஒன்று. தமிழ் வாசகர்களின் சார்பிலும் தமிழ்நாட்டு வாசகர்களின் சார்பிலும் என்னுடைய வணக்கங்களை அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நண்பர்களே, இந்த இதழ் வல்லினம் இணைய பக்கத்தில் ரம்யா ஒரு கதை எழுதியிருக்கிறார், தூசி என்ற ஒரு கதை. ரம்யா தமிழ் விக்கியில் மிக அதிகமான பதிவுகளை போடக்கூடிய, ஒரு நாளைக்கு 6லேருந்து 7 மணி நேரம் தமிழ் விக்கிக்காக அவர்கள் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆளுமை. எதிர்காலத்தில் அடுத்த 40 ஆண்டுகள் 50 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழகம் தன்னுடைய வரலாற்றில் எழுத வைக்கக்கூடிய பெயர்களில் ஒன்று ரம்யா. அவர்கள் நீலி என்றொரு பெண்களுக்கான இதழை நடத்துகிறார். அந்த கதை ரொம்ப முக்கியமான கதை. அது ஆண்டி சுப்பிரமணியம் என்கிற குமரி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு அறிஞரை பற்றின கதை, உண்மையான கதை. ஆண்டி சுப்பிரமணியத்தை பற்றி AK Perumal எழுதியிருக்கிறார், வெங்கட் சாமிநாதன் எழுதியிருக்கிறார். ஆண்டி சுப்பிரமணியம் 60,000 தலைப்புகள், 60,000 தலைப்புகள் கொண்டு ஒரு கலைக்களஞ்சியம் தயார் பண்ணுகிறார். நாடக கலைக்களஞ்சியம், தமிழ் நாடக கலைக்களஞ்சியம், உலக நாடக கலைக்களஞ்சியம். கலைக்களஞ்சியத்தை ஒரு மனிதர் இருக்கிற 60,000 தலைப்பு. இந்த தமிழ் விக்கி இப்போதுதான் 5,000 தலைப்பை நெருங்கி கொண்டிருக்கிறது. இத்தனை பேர் சேர்ந்து வேலை செய்து அவர் ஒருவராக 60,000 தலைப்பை செய்தார். அதை பிரசுரிக்க முடியாது இன்றைக்கு. அதுக்காக சென்னை பல்கலைக்கழகத்தை அணுகி அதை அங்கே கொடுக்கிறார். சென்னை பல்கலைக்கழகம் அந்த கைப்பிரதியை தொலைத்து விட்டு, தூக்கி தூக்கி போட்டு அது தொலைந்து போய்விட்டது. திருப்பி கண்டுபிடிக்கவே முடியல. அந்த கைப்பிரதியுடைய இன்னொரு நகல் இவர்கிட்ட இருக்கு. அந்த நகலை கொண்டு வாங்கன்னு கேட்குறாங்க. அந்த நகலை கொடுக்குறாங்க. நகலையும் தொலைத்து விட்டார்கள். அந்த இன்றைக்கு வரைக்கும் திருப்பி கிடைக்கவே இல்லை. தமிழ் இலக்கியத்துடைய ஒரு மிகப்பெரிய இழப்பு. ஒரு மனிதனுடைய வாழ்நாளை வந்து அந்த நிறுவனம் அழித்து விட்டு போகிறது. அதை பற்றி யாருக்கு எந்த குற்ற உணர்வும் கிடையாது. இன்றைக்கு வரைக்கும் இதை அழித்த போது பொறுப்பில் இருந்த தமிழ்துறை தலைவன் எவன் என்று கூட தெரியாது. அந்த அற்பனுடைய பேரும் வரலாற்றில் இருக்கணும். அந்த அற்பனுடைய பேர் பதிவாக இருக்கணும். அது பதிவாகவில்லை. அதை வந்து அவர்கிட்ட சொல்றாங்க, அந்த 60,000 தலைப்பும் போய்விட்டது என்று. இப்போ அவர் சொல்றார், முதல்ல வருத்தப்படுறார், அப்புறம் சொல்றாரு, அந்த தலைப்புடைய பட்டியல் என்கிட்ட இருக்கு, மறுபடியும் எழுதிடலாம். அது சொல்லும்போது அவருக்கு வயசு 80. அடுத்த 2 ஆண்டுகளில் அவர் மறைந்து விட்டார். அந்த கலைக்களஞ்சியம் வரவே இல்லை. இந்த தருணத்தை தான் அந்த கதையை எழுதியிருக்கிறார். தூசு என்று அவர் சொல்வது அறியாமையுடைய தூசு, உதாசீனத்துடைய தூசு. இவ்வளவு பெரிய அறிவு பணிகள் நடக்கும்போது சம்பந்தமே இல்லாமல் உட்கார்ந்திருக்கக்கூடிய மனிதர்கள் ஒரு வகையான தூசு தான், வரலாற்று தூசு தான் அது. மகத்தான பணிகள் ஒரு பக்கத்தில் நடக்கும், மகத்தான மனிதர்கள் இருந்து கொண்டிருப்பார்கள். அதை பற்றி சம்பந்தமே இல்லாமல் ஒரு கும்பல் உட்கார்ந்துட்டு இருக்கும். எளிய மனிதர்கள், அற்ப மனிதர்கள், அவங்களுடைய தூசு. அந்த தூசை பற்றி அந்த கதையை எழுதியிருக்கிறாங்க.
அந்த கதையை படிக்கும் ஒன்று தோணுச்சு, ரம்யா மாதிரி அசலான கதைகள் எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளர் இந்த கலைக்களஞ்சியம் மாதிரியான பணிகளை செய்யலாமா என்பதுதான் அந்த கேள்வி. சாதாரணமாக சொல்லுவாங்க, இல்லை இந்த கலைக்களஞ்சிய பணி செய்தால் உன்னுடைய படைப்பு தன்மை மங்கிவிடும். என்கிட்ட பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. இளம் எழுத்தாளர் சொல்லுவாங்க, இல்லை எனக்கு ஆர்வம் இல்லைங்க, என்னோட படைப்பு தன்மை மங்கிவிடும். சரி, இதை எழுதாமல் இருக்கிறனால உங்கள் படைப்புத்தன்மை அப்படி ஒன்று 2 வருஷத்தில் ஓங்கலையே என்றது என்னுடைய பதில். அப்படி அல்ல. கலைஞர்கள் மாபெரும் அறிவு பணியை செய்வதன் வழியாக மேலும் பெரிய கலைஞர்களாக தான் ஆகியிருக்கிறார்களே ஒழிய வரலாற்றில் அவங்களுடைய திறன் குறைந்ததே கிடையாது. நீங்கள் எப்போதும் குதிரை மேல் இருக்கிறீர்களா என்பதுதான் கேள்வி. எப்போதும் நீங்கள் குதிரை மேல் இருக்கிறீர்களா என்பதுதான் கேள்வி. நெப்போலியன் குதிரையிலிருந்து இறங்கினதே கிடையாது, தூங்குறது அதுக்கு மேலே தான். இலக்கிய படைப்பாளி அல்லாமல் இருக்கக்கூடிய தருணங்கள் தான் அவனுடைய சரிவின் தருணங்கள். அதுதான் அவனை டல்லாக்கும். தமிழ் இலக்கியத்தில் இலக்கியவாதியாக அறிமுகமான பிறகு வீடு கட்ட ஆரம்பித்து இலக்கியவாதி அல்லாமலான ஆட்கள் இருக்கிறாங்க. இலக்கியத்தை வெளியே போயிடுவாங்க, ஒரு வீடு கட்டி முடிப்பாங்க, அப்புறம் இலக்கியம் எழுத முடியாது. ப்ரமோஷனுக்காக பரீட்சைக்காக எழுதி பதவி உயர்வு பெற்ற உடனே இலக்கியவாதி இல்லாமனவங்க இருக்காங்க. ஆனால் ஒரு கட்டுரையை மொழிபெயர்த்ததுனாலேயோ ஒரு சிறுபத்திரி நடத்தினதுனாலேயோ ஒரு கலைக்களஞ்சியத்தால் கட்டுரை எழுதினாலோ இலக்கியவாதி இல்லாமான ஒருவர் கூட கிடையாது. ஆனால் எப்போதுமே அறிவு பணியில் இருந்து கொண்டிருப்பதும் ஏதோ ஒரு அறிவு பணியில் இருந்து கொண்டிருப்பது தான் முக்கியமானது. ஒவ்வொரு நாளும் என்று அறிவு பணியில் ஈடுபடுவது தான் முக்கியமானது. அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் இந்த அன்றாடம் உங்களை கீழே இழுத்துக்கிட்டே இருக்கு. நீங்கள் வீட்டை விட்டு வெளியே இறங்கினோடனே பையன் எத்தனை மார்க் வாங்கியிருக்கான் கிறிஸ்மஸ் மிட் டேர்ம் எக்ஸாமினேஷன் ஒருத்தர் கேட்குறாரு. நீங்கள் அதை பற்றி அன்றைக்கு கவலைப்பட்டீங்கன்னா நீங்கள் எழுத்தாளர் கிடையாது. இந்த வருஷம் டிஎன்எஸ் அலவன்ஸ் போட்டுருவாங்களா, பேமெண்ட் 5 வருஷம் கூடுமா? இதை பற்றி நான் தபால் துறையில் தொலைபேசி துறையில் வேலை பார்த்தேன் 20 ஆண்டுகள். இந்த 20 ஆண்டுகளும் ஒரு நாள் கூட பதவி உயர்வை பற்றியும் ஊதிய உயர்வை பற்றியும் பேசப்படாத நாளே கிடையாது. வேறு எந்த தலைப்பும் ஒரு நாள் கூட ஒரு மணி நேரம் கூட பேசப்பட்ட கிடையாது. 20 ஆண்டுகள் ஒவ்வொரு நாளும் நான் ஒரு நாள் கூட அதுக்கு காது கொடுக்க மாட்டேன், ஒரு நாள் கூட அதுக்கு பதில் சொல்ல மாட்டேன். அதுக்கு நீங்கள் பதில் சொல்லிட்டீங்கன்னா அப்போ நீங்கள் எழுத்தாளர் இல்லாமல் ஆயிடுவீங்க. அதுதான் சிக்கல். அதுதான் வந்து உங்களை கீழே இருக்கக்கூடியது. நீங்கள் செய்யக்கூடிய மொழிபெயர்ப்புகளோ நீங்கள் செய்யக்கூடிய கலைக்களஞ்சிய பணிகளோ கட்டுரைகளோ அல்ல. இதுதான் ரம்யாவுக்கு நான் சொல்லக்கூடியது. இந்த கதையை ரம்யா அங்கிருந்து எழுதுறாங்க. இந்த கதையோட தீம் ஆண்டி சுப்பிரமணியங்கிற பேரில் அவர்களே ஒரு பதிவு எழுதியிருக்கிறாங்க. அந்த பதிவு தான் இந்த கதைக்கு வந்திருக்கு. ஒரு கலைக்களஞ்சிய பணி செய்பவருக்கு ஒருபோதும் கருப்பொருட்கள் வற்றுவதில்லை. ஏன்னா ஆயிரக்கணக்கான கதைகள் இருக்குதுல்ல, ஆயிரக்கணக்கான கதைகள் இருக்கு.
இப்போ நான் வந்து பி கிருஷ்ணன் அவர்களை ஒரு கதை நாயகனாக்கி ஒரு கதை எழுத முடியும். தன்னந்தனியாக விடப்பட்ட ஒரு குழந்தை போருக்கு பிறகு ஒரு எழுத்தாளனானது ஒரு பெரிய கதை தானே. ஒரு நல்ல நாவலை நான் எழுத முடியும். நீங்கள் பி கிருஷ்ணனுடைய வாழ்க்கையை ஒரு பதிவாக போடுங்க, ஒரு அற்புதமான நாவலை எழுத முடியும். கொஞ்சம் வரலாற்று ஆய்வு செய்யணும். 1940 முதல் உலகப்போர் முடியும் போது ஜப்பானியர்கள் இந்த நாட்டை கைவிட்டு போகும் இந்த நாடு எப்படி இருந்தது, எப்படி ஜப்பானிய பணத்தை சேவ் பண்ணி வச்சிருந்தவங்கெல்லாம் திடீர்னு அந்த பணத்துக்கு ஒரு மதிப்பு இல்லாமல் எப்படி ஆகும்போது என்ன ஆனாங்க, எப்படி பெட்ரோல் பிரிக்கப்பட்டாங்க, எப்படி குழந்தைகள் அனாதையாச்சு, எப்படி ஒரு பிளீக்கான இருண்ட காலம் இருந்தது. அந்த காலத்திலிருந்து சிலர் அழிந்து போயிருப்பார்கள், சிலர் மேலிருந்து வந்திருப்பாங்க. அழிந்து போறதுக்கு என்ன காரணம், மேலிருந்து வர்றதுக்கு என்ன காரணம்? ஒரே சூழல் ஒருவருக்கு ஆழ்ந்த மனச்சோர்வை அளிக்கும், அதே சூழல் இன்னொருத்தருக்கு பெரிய ஊக்கத்தை அளிக்கும். முற்றிலும் இருண்ட ஒரு காலம். போர் என்பது மனிதத்தன்மை மேல் ஒரு அவநம்பிக்கை உருவாக்கக்கூடிய ஒரு காலத்தில் ஒரு கிருஷ்ணன் என்பவருக்கு கல்வி மேலே ஏன் ஆர்வம் வந்தது, மனித குலத்தின் மேலே ஏன் நம்பிக்கை வந்தது? இதெல்லாம் பெரிய கேள்விகள். நீங்கள் நாவல் எழுதலாம். ஒரு கலைக்களஞ்ச பணி செய்யும்போது இதெல்லாம் தான் உங்களுக்கு கிடைக்குது. முடிவில்லாத வாழ்க்கை அலையலையாக வந்துக்கிட்டே இருக்கு. முன்னுதாரணங்கள் நிறைய இருக்கு. மேலை இலக்கிய விமர்சகர்கள் ஒன்றை சொல்வார்கள், ஒரு பெரிய நாவலை எழுதுவதற்கு முன் ஒரு பெரிய நாவலை நீ மொழிபெயர்க்க வேண்டும் என்று சொல்லுவாங்க. ஒரு பெரிய நாவலை நீங்கள் மொழிபெயர்த்தீங்கன்னா அதுதான் பெரிய நாவல் எழுதுறதுக்கான எல்லா பயிற்சியும் அளிக்கும். உங்களுக்கு தேர்ச்சி மிக்க மொழியை அளிக்கும், நாவல் பற்றின வடிவத்தை அளிக்கும், தன்னம்பிக்கை அளிக்கும். இதே மாதிரி ஒன்று நானும் எழுத முடியும் என்று தோணும் உங்களுக்கு. பால்சாக்குடைய நாவல்களை மொழிபெயர்த்தது பிறகுதான் டால்ஸ்டாவஸ்கி தன்னுடைய பெருநாவல்களை எழுதினார். அது பிறகுதான் அந்த தன்னம்பிக்கை அவருக்கு வந்தது. டால்ஸ்டாய், டால்ஸ்டாவஸ்கி இரண்டு பேருமே கூர்ந்து படிக்கும் பொருட்டு ஷோப்பனோருடைய தத்துவ கட்டுரைகளை மொழிபெயர்த்திருக்கிறார். டால்ஸ்டாய் ஷோப்பனோவரை கூர்ந்து படிக்க வேண்டும் என்பதற்காக மாஸ்கோவிலிருந்து தன்னுடைய குபர்னியா, தன்னுடைய கிராமத்திற்கு சென்று ஏறத்தாழ 2 ஆண்டுகள் அங்கே தங்கி ஒவ்வொரு நாளும் பிரெஞ்சிலிருந்தும் ஜெர்மனியிலிருந்தும் அந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தார். தனக்கு ஆசிரியர்களை வைத்துக்கொண்டு அதை மொழிபெயர்த்தார். அப்புறம் அந்த மொழிபெயர்ப்பு பிரசுர தகுதி கொண்டதா இல்லையா என்ற சந்தேகம் அவருக்கு வந்ததுனால அதை பிரசுரிக்கலை, வேற ஆட்கள் பிரசுரிக்கிறாங்க. ஆக 2 ஆண்டுகள் அவர் தத்துவ ஆதியை மொழிபெயர்த்திருக்கிறார். அது அவருடைய படைப்புகள் முழுக்க வரும். ஷோப்பனவருடைய செல்வாக்கு எங்கெல்லாம் டாஸ்டாவஸ்கியில் இருக்குது, எங்கெல்லாம் டால்ஸ்டாயில் இருக்குங்கிறத பற்றி பெரிய ஆய்வுகள் வந்திருக்கு. ஆனால் அது ரொம்ப தீவிரமாக இருக்குது.
ஒரு எழுத்தாளன் ஒரு தத்துவ ஞானியை மொழிபெயர்ப்பான் என்றால் அவனுடைய வாழ்க்கை பார்வை மிக தீவிரமானதாக மாறிவிடும். இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய மிகச்சிறிய சிக்கல் என்பது எழுத்தாளர்களுக்கு சொந்த அனுபவம் என்பது ஒரு கோப்பை அளவு தான் இருக்கும். இன்றைக்குள்ள நவீன வாழ்க்கை என்பது இவ்வளவுதான் அனுபவம் இருக்குது. மொத்தமாக எழுதுனா 50 பக்கங்கள் எழுத அளவு கூட வாழ்க்கை அனுபவம் இருக்காது. இப்போ பி கிருஷ்ணனுடைய வாழ்க்கை அனுபவத்தை இன்றைக்கு இருக்கிற ஒரு எழுத்தாளருடைய வாழ்க்கை அனுபவத்தையும் பார்த்தா பி கிருஷ்ணனோட வாழ்க்கை அனுபவம் 100 பக்கம் எழுதலாம்னா இவரோட 5 பக்கம் கூட எழுத முடியாது. என்ன பண்ண, படித்தேன், வேலைக்கு வந்தேன், கல்யாணம் பண்ணிட்டேன், பிள்ளை குட்டி இருக்கு, அவ்வளோதான். அப்போ எதை எழுதுறது? ஆக ஒருவன் வந்து ஒரு தத்துவ புத்தகத்தை படித்தான் என்றால் அந்த வாழ்க்கையே மிக விரிவாக அவனால் பார்க்க முடியும். அதில் இருக்கக்கூடிய தத்துவ சிக்கல்களை பார்க்க முடியும். ஆழமின்மை என்பது தமிழ் இலக்கியத்துடைய மிகப்பெரிய சிக்கல். உணர்ச்சி கனம் இருக்கும், ஆனால் ஒரு தீர்க்கமான நீண்ட பார்வை இருக்காது. தத்துவ நூலை மொழிபெயர்த்தா அது வரும். அப்படிப்பட்ட மொழிபெயர்ப்புகள், அப்படிப்பட்ட பெரும் பணிகள் எழுத்தாளனுக்கு ஒரு மிகப்பெரிய ஆற்றலை அளிக்கின்றன. அதற்கு ஒரு மறு தரப்பு உண்டு என்று சொல்வார்கள். தாமஸ் கார்லைல் கேள்விப்பட்டிருப்பீர்கள். கார்லைல் வந்து நெக்ஸஸ் ஆஃப் கேஷ் என்ற ஒரு கட்டுரை இருக்கிறார். ஒரு கட்டுரை. அந்த கட்டுரை தான் கார்ல் மார்க்சுடைய தாஸ் கேபிட்டல் என்ற நூலாக மாறியது. முதல் முறையாக இந்த நவீன உலகத்தில் முதலீடு, அதாவது செல்வம் என்பது தன்னைத்தானே பெருக்கிக் கொண்டு அதிகாரமாக ஆக்கக்கூடிய தன்மை கொண்டது. அதுதான் இந்த சமுதாயத்தை ஆட்சி செய்கிறது. கேபிட்டல் தான் நவீன வாழ்க்கையோட அடித்தளத்தை அமைக்கிறது. இது கேபிட்டலிஸ்ட் யுகம் என்பதை சொன்னவர் தாமஸ் கார்லைல் தான். ஆனால் ஒரு கட்டுரை எழுதிட்டு அடுத்ததுக்கு போயிட்டார். அந்த கட்டுரை மேல் அவர் 2 வருடங்கள் அமர்ந்திருந்தால் என்றார். இன்னைக்கு மார்க்ஸ் இடத்துல அவர் தான் உட்கார்ந்திருப்பார். ஆனால் நெக்ஸஸ் ஆஃப் கேஷ் என்ற அந்த கட்டுரையை மார்க்ஸ் படித்திருக்கிறார். அவரில் ஒரு ஸ்பார்க் அது தொடங்கி இருக்கு. மார்க்ஸ் அது மேல 10 ஆண்டுகள் அமர்ந்திருந்தார். தரவுகளை சேகரித்தார். உலகம் முழுக்க அது எப்படி இருக்குன்னு பார்த்தார். மூன்றாம் உலக நாடுகளில் எப்படி முதலீடுகள் உருவாகி வருகிறது என்று பார்த்தார். ஜெர்மனியில் எப்படி இருக்கு, பிரான்ஸ்ல எப்படி இருக்கு, இங்கிலாந்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தார். அட்டவணைகளை தயாரித்தார். அவர் மூலதனம் என்ற ஒரு பெரிய புத்தகத்தை எழுதின போது உலகத்தை அவரால் மாற்றி அமைக்க முடிந்தது. இன்னைக்கு வந்து அவருடைய பேர் வாழ்கிறது. நீங்க இந்த மாதிரி ஒரு அரங்கில் மார்க்ஸுக்கு முன்னோடி கார்லைல் என்று சொன்னாதான் உங்களுக்கு தெரியும். ஆகவே திறனை குவிப்பதும் ஒன்று இருக்கு. வெவ்வேறு விஷயங்களை திறனை சிதறடிக்கிறது ஒரு எதிர்மறையான விஷயம். அதாவது தமிழில் தலை சிறந்த கவிஞர்கள் ஒருவராகிய சி மணி அவருடைய ஒரு சோர்வு காலத்தில் வேலையை விட்டார். வேலையை விட்டு வீட்டில் இருக்கும்போது அவருடைய நண்பராகிய கிரியா ராமகிருஷ்ணன் அவருக்கு மொழிபெயர்ப்பு பணிகளை கொடுத்தார். ஒரு கவிஞனுக்கு நீங்கள் என்ன மொழிபெயர்ப்பு பணியை கொடுக்கணும்? ஆனால் இவர் கொடுத்த பணி தமிழகத்து தோண்டு கிணறுகள். அந்த நூலை அவர் மொழிபெயர்த்தார். சுந்தரராசாமி என்று சொன்னார், தோண்டு கிணறுகளை மொழிபெயர்த்து முடித்த உடனே அந்த கிணற்றுக்குள்ளே அவருடைய படைப்புக்கவும் போய்விட்டது, மூடிட்டாங்க அப்படின்றார். தமிழகத்து தோண்டு கிணறுகளை எல்லாம் ஒரு கவிஞன் மொழிபெயர்க்கக்கூடாது. எதை மொழிபெயர்க்கணும், எதில் உட்கார்ந்துருக்கணும், எவ்வளோ தூரம் முழுமையாக அதை செய்யணுங்கிறது ஒரு பெரிய ஒரு தற்கட்டுப்பாடு. கார்லைலுக்கு அது இருக்கல. கார்லைல் அடிப்படையில் விஷனரி, தரிசனங்களை நோக்கி செல்லக்கூடிய மனம் கொண்டவர். ஆனால் பிரெஞ்சு புரட்சியின் வரலாறுன்னு ஒன்று எழுதினார், இரண்டாம் ஃப்ரெடரிக்கோட வரலாறுன்னு ஒன்று எழுதினார். இந்த புத்தகங்கள் அவரை வந்து பல வடி கீழே இறக்கின. ஏன்னா இப்போ பிரெஞ்சு புரட்சியின் வரலாறு அவர் எழுதியிருக்கார், கார்லைல் எழுதியிருக்கிறார். ஆனால் ஒரு 20 ஆண்டுகளுக்குள்ளே இன்னும் பெற்றான புத்தகம் வந்தது. இன்றைக்கு மிக விரிவான புத்தகம் வந்தது. இன்னைக்கு கார்லைல் புத்தகத்துக்கு ஒரு மதிப்பும் கிடையாது. ஃப்ரெடரிக்குடைய வரலாறு ஃப்ரெடரிக்குடைய ஆஸ்தான வரலாற்று ஆசிரியர்களாலே எழுதப்பட்டு விட்டது. அதன் பிறகு ஜெர்மானிய வரலாற்று ஆசிரியர் மிக விரிவாக எழுதப்பட்டது. இங்கிலாந்துக்காரரான ஸ்காட்லாந்துக்காரரான இவர் போய் பிரஷ்யாவுடைய ஃப்ரெடரிக்குடைய வரலாறு எழுத வேண்டிய ஒரு அவசியம் கிடையாது. அன்றைக்கு ஒரு மோஸ்தரா இருந்து போய் எழுதினா இதுதான் சிதறடித்துக் கொள்ளுதல் என்பது. ஆனால் ஹீரோயிக் வரலாறு ஒன்று எழுதினார், வீர யுகத்தின் வரலாறு. அது முக்கியமாக அதுல விஷன் இருக்கு. சென்ற காலம், ஹோமருடைய காலம் என்பது வீரயுக காலம், வீரம் என்கிற மதிப்பீடு முன்வைக்கப்பட்ட காலம், சங்க காலம் மாதிரி. அது இன்றைக்கு வரைக்கும் செல்வாக்கு செலுத்தக்கூடிய கருத்தாக இருக்கு. அந்த புத்தகத்தை அவர் தொடர்ந்து எழுதியிருக்கலாம். ஆகவே படைப்பிலக்கியவாதிகள் பெரும் அறிவு பணிகளில் ஈடுபடுவது என்பது உலகம் முழுக்க இருக்கக்கூடியது. தமிழகத்திலே அதுக்கு முன்னுதாரணங்கள் பெரும்பாலும் கிடையாது, பெரும்பாலும் கிடையாது. ஆனால் கன்னடத்தில் டாக்டர் சிவராம கரந்த் தனி ஒரு மனிதராக 2 கலைக்களஞ்சியங்களை எழுதி முடித்திருக்கிறார். கன்னட கலைக்களஞ்சியம், கன்னட சிறுவர் கலைக்களஞ்சியம், கன்னட அறிவியல் கலைக்களஞ்சியம், 3 கலைக்களஞ்சியங்களை எழுதியிருக்கிறார். பித்தனின் 10 முகங்கள் என்று தன்னுடைய வரலாற்றை எழுதுகிறார். அவருக்கு 10 முகம் இருக்கு. சட்ட நூல்களை மொழிபெயர்த்திருக்கிறார், கோஆபரேட்டிவ் சட்டங்களை மொழிபெயர்த்திருக்கிறார், பல பணிகளை செய்திருக்கிறார். அவர் கேரளா கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய யக்ஷகானாங்கிற கலை சார்ந்த எல்லா தகவல்களையும் தொகுத்திருக்கிறார். கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சிற்பங்களை சார்ந்த தகவல்களையும் தொகுத்திருக்கிறார். இதெல்லாம் சேர்ந்து அவர் மாபெரும் படைப்பாளியானார். இந்தியா முழுக்க அப்படி நடந்திருக்கு. தாகூர் பவுல் என்று சொல்லக்கூடிய வங்காளி பாடல்களை தொகுத்திருக்கிறார், நாட்டுப்புற பாடலை தொகுத்திருக்கிறார், ஓவியம் சார்ந்த கலம்காரி ஓவியங்கள் போன்ற ஓவியங்களை தகவலை சேர்த்திருக்கிறார். பெரிய படைப்பாளிகள் பெரிய அறிவுப்பணிகளை செய்திருக்கிறார். ஆனால் கார்லைல் போல சிதறடிக்காமல் இருக்க வேண்டும் என்பது அதனுடைய நிபந்தனைகளில் ஒன்று. அந்த வகையில் பார்த்தால் மூத்த எழுத்தாளர் கிருஷ்ணன் அவர்கள் ஷேக்ஸ்பியருடைய நாடகங்களை மொழிபெயர்த்திருப்பது என்பது ஒரு எழுத்தாளன் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு அறிவு பணி என்று நான் நினைக்கிறேன். இந்த பணியை அவர் 50 ஆண்டுகளுக்கு முன்பு செய்திருந்தால் அதன் பிறகு அவர் எழுதியிருக்கக்கூடிய பெரிய நாவல்கள் என்னவாக இருந்திருக்கும் என்று நான் கற்பனை செய்து பார்க்கிறேன். நன்று, இந்த வயதிலாவது அதை அவர் செய்ய முடிந்தது. அதை நூலாக வந்ததும் நம் முன் வெளியிட்டதும் நமக்கு ஒரு பெரும் பேர் என்று நினைக்கிறேன். மீண்டும் அவரை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.